இம்பர்வான் எல்லை அந்தகக்கவி வீரராகவர். இதில் புலவர் வேற்று நாட்டு அரசனை சென்று பாடி வணங்கி பரிசில் பெற்று வருகிறார். அவன் பரிசிலாக மிகப்பெரிய யானையை கொடுத்து அனுப்புகிறான். இதை தன் மனைவியிடம் எவ்வாறு சொல்வது என்று தெரியாமல் யானை என்ற பொருளை குறிக்கும் பல சொற்களை சொல்லி அவளுக்கு மறைமுகமாக உணர்த்த முற்படுகிறாள். அதை புரிந்து கொள்ளாமல் அவன் மனைவி கூறும் பதிலும் கடைசியில் அது யானை என்று தெரிந்ததும் அவள் கலங்கும் கலக்கமும் இதில் கூறப்படுகிறது. இம்பர்வான் எல்லை ராமனையே பாடி என் கொணர்ந்தாய் பாணா நீ என்றாள். பாணி வம்பதாம் களபம் என்றேன் பூசுமென்றாள். மாதங்கம் என்றேன் யாம் வாழ்ந்தேம் என்றாள். பம்பு சீர் வேழம் என்றேன் தின்னும் என்றாள். பகடென்றேன் உழுமென்றாள். பழனம் தன்னை கம்பமா என்றேன் நற்களியாம் என்றாள். கைமா என்றேன் சும்மா கலங்கினாளே. அடுத்த நாட்டு அரசனை பாடிவிட்டு யானை ஒன்றை பரிசிலாக பெற்று வந்த புலவரை பார்த்து என்ன பரிசு பெற்று வந்தாய் என அவர் மனைவி கேட்கிறாள். புலவனோ தான் யானையை பெற்று வந்திருப்பதை எப்படி சொல்வது? தாங்கள் இருக்கும் வறுமையில் அரசன் யானையை பரிசிலாக கொடுத்திருக்கிறான் என்பதை தன் மனைவியிடம் எவ்வாறு சொல்வது என்று குழப்பமடைகிறான். இறுதியாக யானை என்று வெளிப்படையாக கூறாமல் யானையை குறிக்கும் பல சொற்களை பயன்படுத்துகிறான். அவை புலவர் களபம் கொண்டு வந்திருக்கிறேன் என்கிறார். அது கேட்ட அவர் மனைவி சந்தனம் என புரிந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை சந்தனமா என மனதில் நினைத்தவளாக சரி பூசிக்கொள்ளுங்கள் என்கிறாள். புலவரோ என்ன இவள் தவறாக புரிந்து கொண்டாளே என நினைத்து கொண்டு மாதங்கம் என்றார். அவர் மனைவியோ மா தங்கம், அதாவது அதிகமாக பொன் என புரிந்து கொண்டு அதை கொண்டு நாம் நலமாக வாழலாம் என்கிறார். இப்போதும் தவறாகத்தான் புரிந்திருக்கிறாள் என உணர்ந்த புலவர் வேழம் கொண்டு வந்திருக்கிறேன் என்கிறார். அவர் மனைவியோ கரும்பு என புரிந்து கொண்டு சரி சாப்பிடுங்கள் என்கிறார். பான் இப்போதும் தன் மனைவி தவறாக புரிந்து கொண்டுகிறாள் என்பதை உணர்ந்து பகடு கொண்டு வந்திருக்கிறேன் என கூறுகிறாள். உடனே பாடினி நல்லதாய் போயிற்று, அதை ஏரில் பூட்டி வயலை உழும் என்று சொன்னாள். புலவர் இப்போதும் தவறாகத்தான் புரிந்து கொண்டிருக்கிறாள் என அறிந்து கம்பமா கொண்டு வந்திருக்கிறேன் என்கிறார். மனைவி கம்பமா என்பதை கம்பு மாவு என புரிந்து கொண்டு நல்ல களி செய்து கம்பமா என்பதை கம்பு மாவு என புரிந்து கொண்டு நல்ல களி செய்து சாப்பிடலாம் என்கிறாள். இதற்கு மேலும் சரிவராது என அறிந்த புலவர் கைமா கொண்டு வந்திருக்கிறேன் என்கிறார். இதை கேட்ட பாணி அப்பொழுதுதான் புரிந்து கொள்கிறாள். நீண்ட தும்பிக்கையுடைய யானை என அறிந்த அவர் மனைவி நம் இரண்டு வயிற்றுக்கே உளவில்லாத வறிய நிலையில் உடம்பெங்கும் வயிறாய் உள்ள யானைக்கு தீனி என்ன செய்வது என்று கலங்கினாளாம்.